அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரியதொரு கிருபையின் காரணமாக ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாளுடைய தினத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பு பெருநாளிலே நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு பெருநாளிலே அல்லாஹு தஆலா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க சொல்லியிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் கூலி வாங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. ரம்லான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று இந்த தினத்தில் இந்த ஈதுக்கென்று இந்த பெருநாளுக்கென்றான பர்க்கத்து இருக்கிறது. அந்த பர்க்கத்தை நாம் அடைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த நோன்பின் மூலமாக நமக்கு என்ன கிடைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் தக்குவா கிடைக்க வேண்டும். அல்லாஹ் நோன்பின் மூலமாக பல்வேறு விதமான நன்மைகள் இருந்தாலும் லஅல்லகும் தத்தகூன் என்று சொல்லுகிறான். இரண்டாவது ஜுசுவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆகும் பொருட்டு இந்த நோன்பை நாம் கடமையாக்கி இருக்கிறோம். யாரிடத்துல இரையச்சம் இருக்கிறதோ, யாரிடத்துல தக்குவா இருக்கிறதோ, ஒமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சிரமத்திலிருந்து வெளியேறக்கூடிய வழியை இலகுவாக ஆக்கி தருவான். அவர்களுக்கு யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தஸீப், அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் அவர்களுடைய அறியாத புறத்திலிருந்து அவருக்கு தரப்படும். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, இந்த இறை வசனத்தில் அல்லாஹ் என்ன குறிப்பிடுகிறான்? இந்த உலக வாழ்க்கை சிரமமானது தான், சோதனையானது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் ஒரு கட்டம் வரைந்தார்கள். அந்த கட்டத்தினுடைய நடுவிலே ஒரு கோடு வெளியே வருகிற வரை வரைந்தார்கள். அந்த பெரிய கோடுக்கு இடையிடையே சிறிய கோடு வரைந்தார்கள். இதை பற்றி நபித்தோழர்கள் கேட்டபோது, அந்த கட்டம் என்பது மனிதனுடைய வாழ்க்கை, அந்த கட்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய நீண்ட கோடு இருக்கிறதே, அந்த கோடு மனிதனுடைய உலக ஆசைகள், உலகத்திலே வாழ வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த கட்டத்துக்கு இடையிடையே ஒரு கோடு இருக்கிறது. அதெல்லாம் மனிதன் சந்திக்கக்கூடிய சிரமங்களும் மனிதன் சந்திக்கக்கூடிய கஷ்டங்களும் சோதனைகளும். ஒரு சோதனையிலிருந்து அவன் மீண்டு விட்டால் இன்னொரு சோதனையிலே சிக்குண்டு விடுகிறான். ஆக நாம் சுவனத்திலே நம்முடைய கால்களை பார்க்கிற வரை, நம்முடைய பாதங்களை பார்க்கிற வரை உலகத்திலே ஒரு சோதனை போனால், ஒரு கஷ்டம் போனால் வந்து கொண்டே தான் இருக்கும். அப்போது அது அல்லாஹ் இந்த உலகத்திற்கான படைத்த நியதி அதுதான். ஆனால் யார் தக்குவா உடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் இரையச்சம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சோதனையிலிருந்தும் இந்த சிரமத்திலிருந்தும் வெளியேறக்கூடிய வழியை இலகுவாக ஆக்கி தருவான். ஒரு கஷ்டத்திலிருந்து கஷ்டப்பட்டு வெளியே வர்றதுன்னு ஒரு விஷயம் இருக்கிறது, இலகுவாக வெளியே வர்றது, ஈஸியாக வெளியே வர்றது என்பதாக ஒன்று இருக்கிறது. அப்போ இந்த தக்குவா, இந்த நோம்பின் மூலமாக நாம் அதிகப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், அதை நம்முடைய மனசில் இந்த வரக்கூடிய 11 மாதங்களிலே அதை நாம் தக்க வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுக்கு எந்த சிரமம் வந்தாலும் சிரமம் மாதிரியே தெரியாது, எந்த கஷ்டம் வந்தாலும் அது கஷ்டம் மாதிரியே தெரியாது. ஆக நோம்பின் மூலமாக அல்லாஹ் இன்னொரு இறைவசனத்தில் ஹுஜராத் சூறாவிலே சொல்லி காட்டுகிறான், யா யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நீ ஓ மனிதர்களே, நீங்கள் ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஅரஃபு, நீங்கள் கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் குழுக்களாகவும் உங்களை படைத்திருப்பது எதற்கு என்று சொன்னால் தஅரஃபு, அறிந்து கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக. ஒரு வீட்டிலே அல்லது ஒரு தெருவிலே அல்லது ஒரு ஊரிலே 4 அப்துல்லாக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர் இந்த குடும்பத்தைச் சேர்ந்த அப்துல்லா, இவர் இந்த தெருவைச் சேர்ந்த அப்துல்லா, இவர் இந்த கோத்திரத்தைச் சேர்ந்த அப்துல்லா என்று தெரிந்து கொள்வதற்காகனே தவிர இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்துகாக்கும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் சங்கை மிக்கவர்கள் யார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் சிறப்பு மிக்கவர்கள் யார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் தக்குவா உடையவர்கள், பயபக்தி உடையவர்கள், அல்லாஹுடைய கட்டளையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள் என்று அல்லாஹ் இந்த இறைவசனத்தில் ஹுஜராத் என்ற சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். அன்புக்கு நீ அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு அதிகப்படியான தக்குவாவை தந்து உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் தந்து இந்த பெருநாளுடைய பரக்கத்தை முழுமையாக அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வாஹிர் தவானா.